கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவராலே என் ரட்சிப்பு வரும். ஆமென், ஹல்லேலூயா. என் ஆத்துமா தேவனையே நோக்கி அமர்ந்து கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கையில் நான் சந்திக்கிற சூழ்நிலையின் மத்தியிலே, நெருக்கத்தின் மத்தியிலே, சிறையிருப்பின் மத்தியிலே, நான் சந்திக்கிற போராட்டங்களின் மத்தியிலே, துயரங்களின் மத்தியிலே, உபத்திரவங்களின் மத்தியிலே எனக்கு ரட்சிப்பு என் இயேசு ஒருவரே என்ற நம்பிக்கையோடு என் ஆத்துமா அவரை நோக்கி அமர்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் பல வேளைகளில் அப்படிப்பட்ட நெருக்கங்களை நாம் சந்திக்கலாம், சிறையிருப்பை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை போராட்டத்தின் மத்தியில் இருக்கலாம். அனுதினமும் யுத்த களத்தில் நிற்கிறது போல இருக்கலாம். என்று என் வாழ்க்கையில ரட்சிப்பு வரும்? எப்போது எனக்கு ஒரு விடிவு வரும்? எப்போது என் கண்ணீர் மாறும்? எப்போது இந்த போராட்டங்கள் மாறும்? எப்போது இந்த உபத்திரவங்கள் என் வாழ்க்கை விட்டு அகன்று போகும்? எப்போது எனக்கு மீட்பு உண்டு? எப்போது எனக்கு ரட்சிப்பு உண்டு என்று ஏக்கத்தோடு தவிப்போடு நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். இயேசு ஒருவராலே நமக்கு மீட்பு உண்டு. நம் இயேசு ஒருவராலே நமக்கு ரட்சிப்பு உண்டு. நம் இயேசு ஒருவராலே நமக்கு விடுதலை உண்டு. அவரை மாத்திரமே நோக்கி அவர் சமூகத்தில் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாம் காத்திருப்போம் என்று சொன்னால் அந்த காத்திருப்பை கர்த்தர் பார்க்கிறார். எல்லா துயரத்தின் மத்தியிலும் என் மகன், என் மகள் என் சமூகத்தில் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்களே என்று சொல்லி அதை கண்ணோக்கி பார்க்கிற கர்த்தர் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நம்மை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். நம் நெருக்கத்தை மாற்ற வல்லவராக இருக்கிறார். விசாலத்தை கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். விடுதலை கர்த்தர் கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். என் தேவனையே நோக்கி இந்த துயரத்தின் மத்தியிலே, வியாகுலத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, கண்ணீரின் பாதின் மத்தியிலே, இந்த நெருக்கத்தின் மத்தியிலே என் தேவன் ஒருவரையே நோக்கி, என் இயேசு ஒருவரையே நோக்கி என் ஆத்துமா நம்பிக்கையோடு அமர்ந்திருக்கிறது. எனக்கு ரட்சிப்பு என் இயேசுவால் நிச்சயமாய் கர்த்தர் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள், திகைத்து போகாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள், விசுவாசத்தை இழக்காமல் இருங்கள். அவராலே, நம் இயேசுவாலே ரட்சிப்பு நிச்சயமாய் வரும். இயேசுவாலே மீட்பு வரும். இயேசுவாலே விடுதலை வரும். அவரை மாத்திரமே நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். ஒருவராலே எங்களுக்கு ரட்சிப்பு உண்டு ஆண்டவரே. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறதப்பா. அந்த நம்பிக்கையோடு எல்லா எதிரான சூழ்நிலை மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே, நெருக்கத்தின் மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே, வியாகுலத்தின் மத்தியிலே நம்பிக்கையோடும் சமூகத்திலே உண்மையே நோக்கி பார்த்து நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம், அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை விடுவிக்க நீர் வல்லவர். ஒருவராலே எங்களுக்கு மீட்பு உண்டு, ரட்சிப்பு உண்டு என்பதை விசுவாசிக்கிறோம். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காய் எல்லாவற்றையும் சகித்து பொறுத்து எங்களை விடுவித்து விடுதலை கொடுத்த கர்த்தர் மீட்பை கொடுத்த கர்த்தர், ரட்சிப்பை கொடுத்த கர்த்தர், இப்போதும் கூட அப்படியாய் செய்ய வல்லவராக இருக்கிறீர். எங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறீர், ரட்சிக்க வல்லவராக இருக்கிறீர். நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்பதை விசுவாசிக்கிறோம். உம் நாமம் எங்களுக்கு இருக்கிறது, உம் ரத்தம் எங்களுக்கு இருக்கிறது, உமது தழும்புகள் எங்களுக்கு இருக்கிறதப்பா. நீர் எங்களை கைவிடாத தேவன். இந்த நாளும் கரத்தில் கொடுக்கிறோம். அப்படியாய் நீர் நடத்துவீராக. நீர் எங்களை கரம் பிடித்து நடத்துவீராக. காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கைவிட மாட்டார். அவர் ஒருவராலே ரட்சிப்பு உண்டு. அவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென்.